எல்லையில் உயிரை விட்ட ராணுவ வீரர், கண்ணீர் கடலான குடும்பம். நல்லாதான பேசுனீங்க, ஏங்க இப்படி தவிக்க விட்டுட்டு போயிட்டீங்க என மனைவி கணவரின் உடலை பிடித்துக் கொண்டு கதறும் பொழுது பார்ப்போரை கண்கலங்க வைக்கிறது. புதுச்சேரி காரைக்கால் மாவட்டம் திருப்பட்டினம் பகுதியைச் சேர்ந்தவர் பிரேம்குமார். இவருக்கு வயது 32. இவர் கடந்த 11 ஆண்டு காலமாக இந்திய திபெத்திய எல்லை பாதுகாப்பு படையின் 47வது படைப்பிரிவில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த 6 ஆண்டுகளுக்கு முன்பு திருமணம் நடைபெற்ற நிலையில் செவ்வந்தி என்ற மனைவியும் 5 வயதில் ஒரு மகனும் உள்ளனர். இந்த நிலையில் பிரேம்குமார் கடந்த செவ்வாய்க்கிழமை இந்தியா சீனா எல்லை மலைப்பகுதியில் பணியில் இருந்தபோது திடீரென உடல்நலக்குறைவால் உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து பிரேம்குமாரின் உடல் நேற்று மாலை விமானம் மூலமாக சென்னை கொண்டுவரப்பட்டது. இரவு சொந்த ஊரான திருப்பட்டினம் கிராமத்திற்கு கொண்டுவரப்பட்டு பொதுமக்கள் அஞ்சலி செலுத்தினர். அப்போது அவரது உடலை பார்த்து மனைவி மற்றும் உறவினர்கள் கதறி அழுதது சோகத்தை ஏற்படுத்தியது. இன்று காரைக்கால் மாவட்ட துணை ஆட்சியர் வெங்கடகிருஷ்ணன், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் அரசு சார்பில் ராணுவ வீரர் பிரேம்குமாரின் உடலுக்கு மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அவரது உடலுக்கு ராணுவத்தினர் சார்பில் தேசிய கொடி போர்த்தப்பட்டு இறுதி ஊர்வலம் புறப்பட்டது. தொடர்ந்து போலகம் கட்ட பிள்ளையார் மரக்காயர் தோட்டத்தில் அவரது உடலுக்கு 24 குண்டுகள் முழங்க ராணுவத்தினர் இறுதி மரியாதை செலுத்தினர். முன்னதாக ராணுவத்தின் சார்பில் தேசிய கொடி மறைந்த ராணுவ வீரரின் மனைவியிடம் ஒப்படைக்கப்பட்டது. தொடர்ந்து மயானத்தில் பிரேம்குமாரின் உடலுக்கு அவரது மகன் இறுதி சடங்கு செய்து எரியூட்டப்பட்டது. ராணுவ வீரர் உயிரிழந்த சம்பவம் காரைக்காலில் சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கணவனை இழந்த மனைவி, குழந்தை மற்றும் அந்த குடும்பத்தை பார்த்து உடன் பணிபுரிந்த ராணுவ வீரர்களும் அந்த கிராமங்களும் ஆறுதல் கூற முடியாமல் தவித்து வருகிறது.
தம்பி, யாராவது அங்க ஒரு ஆள் புடிங்க.
வாங்க வாங்க வாங்க.
जी
जी जी।
आप डाउन करो आप।
ஓரம் விட்டுருங்க, வழியை விட்டுருங்க உங்களுக்கு.
ஒரு இடம் சொன்னேன், நான் மீனா பிடிச்ச படத்தை போய் எட்டி பார்க்குறேன்.
அப்படியே பாருங்க, நீ பாருங்க. இன்னைக்கு ஒண்ணு செய்யக்கூடாது.
கொஞ்சம் பேக்கா பேக்கா பேக்.
Fire. God. खाली कर बर फायर गार्ड एक रात।